வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற நூலிலிருந்து குறிஞ்சிக்கலியில் அமைந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடலை நம்ம பார்க்கலாம். இந்த குறிஞ்சிக்கலி முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களையுமே கபிலர் எழுதியிருக்கிறார். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தோழி கூற்று, அதாவது தோழி பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. ஆனால் தோழி மட்டுமே அல்லாமல் இடையிடையே தலைவி பேசுவது போலவும் இந்த பாடலில் கூற்று அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னா, தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஒரு களவு வாழ்க்கை ஏற்பட்டிருக்கு. அதாவது களவு வாழ்க்கை அப்படிங்கிறது திருமணத்திற்கு முந்தைய காதல் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அப்போ இதை அறியாமல் தலைவியை பெற்றவர்கள் அவளுக்கு வேறொரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சூழலில் தோழி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவியினுடைய அந்த வளர்ப்பு தாய்க்கு அந்த தலைவியும் தலைவனும் அந்த காதல் செய்கின்ற நிலையை தெரிவிக்கிறார். இந்த மாதிரி தெரிவிக்கிறதுக்கு பேர் அறத்தோடு நிற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த தோழிக்கும் அந்த தோழியானவள் என்ன பண்ணுவான்னா, தலைவிக்கும் தலைவனுக்கு தலைவனுக்கும் இடையேயான அந்த காதலை அந்த தோழி என்ன பண்ணுவான்னா செவிலித்தாய் கிட்ட போய் சொல்லுவாள். அதாவது அந்த தலைவியினுடைய வளர்ப்பு தாய் கிட்ட போய் சொல்லுவாள். அந்த வளர்ப்பு தாய் என்ன பண்ணுவான்னா, அவள் போய் அந்த தலைவியை பெற்றெடுத்த நற்றாய் கிட்ட சொல்லுவாள். அதுக்கு பேரும் அறத்தோடு நிற்றல் தான் பேர். அந்த நற்றாய் என்ன பண்ணுவான்னா, அந்த தலைவியினுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிக, அப்பா, இந்த மாதிரி அவங்ககிட்ட சொல்லி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்வார். அப்போ இதுக்கு பேர் தான் அறத்தோடு நிற்றல்னு அர்த்தம். அப்போது தோழி என்ன பண்ணுவான்னா, செவிலிக்கு அறத்தோடு நிற்பா, செவிலி நற்றாய்க்கு அறத்தோடு நிற்பா, நற்றாய் தந்தை உள்ளிட்ட அந்த சகோதரன் உள்ளிட்ட ஆட்களுக்கு அறத்தோடு நின்று அந்த திருமணத்திற்கு அவங்க ஏற்பாடு செய்யக்கூடிய வகையில் தான் இந்த அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற ஒன்று அமையும். அந்த வகையில் அமைந்தது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, காமர் கடும்புனல் கலந்து எம்மோடு ஆடுவாள், தாமரை கண் புதைந்து அஞ்சி தளர்ந்து அதனோடு ஒழுகலான் நீள்நாக நறுந்தன்தார் தயங்கப் பாய்ந்து அருளினாள் என்பதாக தொடங்கி ஐம்பத்தி ஒரு வரிகளில் ஐம்பத்தி ஓரு வரிகளில் பாட்டு முழுவதும் அமைஞ்சிருக்கு. இப்போது தோழி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த காதலை அந்த செவிலித்தாய்கிட்ட எப்படி தெரிவிக்கிறா, அதற்கப்புறமா அந்த தலைவிகிட்ட எப்படி பேசுகிறா, தலைவி தோழிகிட்ட எப்படி பேசுகிறா அப்படிங்கிறது தான் பாட்டு. இப்போ பாருங்களேன், அந்த தோழி அந்த தாய்கிட்ட சொல்கிறா, அந்த செவிலித்தாய்கிட்ட, அம்மா நம்முடைய தலைவி நம்முடைய தலைவி இருக்கா இல்லையா, அவள் எங்களோட சேர்ந்து ரொம்ப விருப்பப்பட்டு ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ திடீர்னு என்ன ஆகி போச்சுன்னா, அந்த அந்த ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கிறப்போ கால் ஓஞ்சு போச்சு. இந்த நீச்சலெல்லாம் அடிக்கிறப்போ கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கைகாலெலாம் கொஞ்சம் ஓஞ்சு போயிடும். ஓஞ்சு போயிருந்தா கொஞ்சம் சோர்வாயிரும். அப்படி ஓய்ந்து போன உடனே என்ன ஆயிட்டா, தன்னுடைய கைகளை கொண்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டா, கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்படியே தண்ணியோட தண்ணி தண்ணியோட அப்படியே போயிட்டா. அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஒருவன் வந்தான். அப்போ அவன் என்ன பண்ணான்னா, தன்னுடைய அந்த தண்ணியில் போய்கிட்டு இருந்த தலைவியை காப்பாற்றி தன்னுடைய கழுத்தில் போட்டிருந்த அந்த அந்த மாலை அசையும்படி அந்த மாலை அசையும்படி நம்முடைய தலைவியை அப்படியே அதை பிடிச்சிக்கிட்டு அவளை கட்டி தழுவி கொண்டு வந்து கரையில் சேர்த்திட்டான். அப்புறம் சேர்த்துனதுக்கப்புறம் தலைவி பிழைச்சிக்கிட்டா. அதனை பார்த்தவங்க, அந்த தலைவியை ஒரு ஒருவன் காப்பாற்றினான் இல்லையா, அதை பார்த்தவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த தலைவிக்கும் அந்த தலைவனுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப் ஆனால் தலைவி அப்படிப்பட்டவ கிடையாது. அவள் கற்பில் சிறந்தவள். அவள் பார்த்து நினச்சான்னா மழையை பெய் என்று சொன்னால் மழை பெய்யும். அந்த அளவுக்கு கற்பில் சிறந்த பெருமையுடையவளாக இருக்கின்றாள் அந்த தலைவி அப்படிங்கிறத சொல்கிறா. அதாவது தலைவி மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. இந்த மாதிரி ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கும்போது கால் ஓஞ்சி போச்சு, அப்படியே கொஞ்சம் பயத்தில் கண்ணை மூடிக்கிறா. அப்படியே வெள்ளத்தோட வெள்ளமாக போகும்போது ஒரு தலைவன் வந்து அவளை காப்பாற்றி கரை சேர்த்துனா. அதனால் ஊரில் இருக்கிறவங்க, அங்கே இருந்தவங்க, பார்த்தவங்க எல்லாம் தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவி அப்படி தப்பானவ கிடையாது, அவள் மழையை பெய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு கற்பில் சிறந்தவள் அப்படிங்கிறத சொல்கிறா. அதையும் சொல்லிட்டு அடுத்து சொல்கிறா பாருங்களேன், அந்த தலைவனை அந்த தலைவிக்கு பிடிச்சிருச்சு. ஏன்னா தலைவியினுடைய உயிரை காப்பாற்றிருக்கான் இல்லையா, காப்பாற்றிருக்கிற காரணத்தினால, தலைவியினுடைய உயிரை அந்த தலைவன் காப்பாற்றிருக்கிற காரணத்தினால தலைவிக்கு அந்த தலைவனை பிடிச்சிருச்சு. அதை எவ்வளோ நயமாக சொல்கிறான்னு பாருங்களேன். அந்த தலைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? திணைப்புணம். திணைப்புணம் அப்படிங்கிறது இந்த தானியங்கள் எல்லாம் விளைவிக்கக்கூடிய இடம். அந்த மலைப்பகுதியில் அந்த முதிரை, சாமை, வரகு இந்த மாதிரியெல்லாம் திணை பயிர்கள் இருக்கும். அந்த திணை அந்த திணை பயிர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மலையில் இருக்கக்கூடியவங்க பரண் அமைச்சிருப்பாங்க. பரன்னா ஒரு ஒரு உயரமான ஒரு ஒரு இடம் மாதிரி போட்டு அதில் அதில் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த கிளி குருவி எல்லாம் வரக்கூடாது, அதை விரட்டுறதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை சார்ந்தவன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பரண் மேலே அகில் புகை எழுகிறது. அகில் அப்படிங்கிறது சந்தன மரம் மாதிரியே ஒரு வாசனை மிக்க ஒரு மரம். அது அப்படியே அந்த மாதிரியான ஒரு புகை வரக்கூடிய ஒரு காடு. அப்படியே அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா தேன் கூடு இருக்குமா, அந்த தேன் கூடு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காடு நிரம்பிய மலை நாட்டை சார்ந்தவன் தான் அந்த தலைவன். அப்படிப்பட்ட அந்த தலைவன், அந்த தலைவனுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா, அந்த தலைவியினுடைய உயிரை காப்பாற்றினான் இல்லையா, அப்போ அவனுக்கு தான் அவளை கொடுக்கணும். அதுதானே முறை இல்லையா? தலைவியினுடைய உயிரை காப்பாற்றியவனை அவனுக்கு தான் நான் பெண் கொடுக்கணும், ஆனால் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நினைக்கிறாங்க. இது வந்து அறமில்லாத செயல், இது வந்து தர்மமான செயலா, இது நியாயமான செயலா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ என்ன சொல்கிறான்னா, தலைவிக்கு அந்த தலைவனவே திருமணம் பண்ணி வைக்கிறது தான் சிறப்பு. ஏன்னா உயிரை காப்பாற்றுறவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லை. அப்போ அந்த தலைவியினுடைய உயிரை காப்பாற்றியதற்கு ஒரு ஈடாக தலைவியை திருமணம் பண்ணி வைக்கிறது சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு வேளை அப்படி செய்யாமல் விட்டோம்னா தர்மத்திலேருந்து நம்ம தப்பி போனதாக தான் அர்த்தம். அப்படி ஒரு வேளை நம்ம அதை மீறி நடந்துக்கிட்டோம்னா, நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு, உயிரை காப்பாற்றுனவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும். அது மாதிரி இந்த தலைவனுக்கு அந்த தலைவியை திருமணம் பண்ணி வைக்காமல் போயிட்டுன்னு வைங்களேன், நம்ம நிலத்துல வள்ளிக்கிழங்கு முளைக்காது, உண்டாகாது. அதுக்கப்புறம் நம்முடைய மலையில் தேனீக்கள் வந்து தேன் கூட்டை கட்டாது. அப்புறம் நம்ம திணைப்புணத்தில் பயிர்கள் வந்து கதிர் விடாது. அதாவது நம்ம ஒருத்தங்களுக்கு ம அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு தலைவி திருமணம் பண்ணி வைக்கிறது தான் நல்ல செயல். அதை விட்டுட்டு வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம அந்த தர்மத்திலிருந்து தப்பிட்டதா அர்த்தம். அதுக்கப்புறம் நம்முடைய நிலத்துல எதுவுமே வராது, அது ஒரு பாவமாக போய் போயிடும். வள்ளிக்கிழங்கு முளைக்காது, அப்புறம் தேனீக்கள் தேன் கூட்டை கட்டாது, அதுக்கப்புறம் திணை புணத்தில் அந்த திணை பயிர்கள் கதிர் விடாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்முடைய இனம் பற்றி அவ சொல்கிறா பாருங்களேன். காந்தல் மலர்கள் மனம் வீசக்கூடிய மலை நம்முடைய மலை. இதில் மூங்கில் போல தோள்களை உடைய அந்த குறவர் மகளிர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் தன்னுடைய கணவரை வணங்குவாங்களாம். அப்படி வணங்குறதுனால அந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்களாம், அம்புக்கு குறி வைப்பாங்க. அம்பு அம்புல குறி வைப்பாங்கல்ல, ஏதாவது ஒரு ஒரு மானை தாக்கவோ அல்லது வேறு ஏதாவது உயிரினங்களை வேட்டையாடவோ குறி வைப்பாங்க. அந்த குறி தப்புறதில்ல. என்ன காரணம் தெரியுமா? அந்த கற்புடைய அந்த மனைவிமார்கள் அந்த கணவன்மார்களை என்ன பண்ணுறாங்கன்னா, காலில் விழுந்து வணங்குறாங்க. அதனால அந்த ஆண்கள் வந்து எந்த குறி வச்சாலும், ஏதாவது ஒரு விலங்குக்கு குறி வச்சா கூட குறி தப்புறதில்ல. ஆனால் மகளிருடைய கற்புக்கு தடை வந்தால் நிலத்தில் விளைவு பொய்க்கும், நிலத்தில் எதுவுமே விளையாது. ஆடவர்கள் வேடைக்கு வேட்டைக்கு போனாங்கன்னா குறி தப்பி போயிடும். இந்த மாதிரியெல்லாம் நான் செவிலிக்கு சொன்னேன், அப்படி அறத்தோடு நின்றேன் அப்படிங்கிறத இப்படியெல்லாம் சொன்னேன்னா தோழி என்ன பண்ணுறேன்னா தலைவி கிட்ட சொல்லிகிட்டு இருக்கா. அப்போ இவ்வளோ நேரமும் தான் அந்த செவிலித்தாய்கிட்ட என்னென்ன பேசுகிறேன் பேசுனேன் அப்படிங்கிற கருத்தையெல்லாம் சொல்கிறா. அதை நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு அப்படியே அவன் நற்றாய் கிட்ட போய் சொல்லிட்டா. அதாவது பெற்றெடுத்த அம்மா கிட்ட போய் சொல்லிட்டா, இந்த மாதிரி தலைவனும் நீயும் விருப்பப்படுறீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிவிச்சாச்சு. அதுக்கப்புறம் உன்னுடைய அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? உன்னுடைய சகோதரர்களுக்கெல்லாம் புரியக்கூடிய வகையில், அவங்களுக்கு கோவப்படாத வகையில் செய்தியை சொன்னான். நீயும் தலைவனும் விரும்புகிறத. இருந்தாலும் அவங்க கோவப்படாமல் இருப்பாங்களா? ஒரு நாள் முழுக்க அதையவே நினச்சி நினச்சி கோவப்பட்டு கொதிப்போடு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உன் மேலேயும் தப்பு கிடையாது, தலைவன் மேலேயும் தப்பு கிடையாது, நீ நீ வந்து உயிரை காப்பாற்றுனதுனால அவனை விரும்பிட்ட அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் உன்னுடைய தலைவனுக்கும் உனக்கும் திருமணம் நடக்கிறதுக்காக நம்ம மலையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வணங்குவோம், நம்ம குரவை கூத்தாடுவோம். குரவை கூத்து அப்படிங்கிறது ஒரு வகையான ஆடல். இந்த ஆடலை நம்ம ஆடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தலைவி பேசுகிறா தோழிகிட்ட, நல்லவளே, திருமண நாள் நெருங்க நெருங்க அந்த அந்த சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க இல்லையா, எனக்கும் நாணமாக இருக்கும், ரொம்ப கொஞ்சம் வெக்கமாக இருக்கும். அப்போது அப்போ அந்த அது அந்த காலகட்டத்தில் நான் எல்லாம் தவம் செஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்போ திருமண நாள் நெருங்க நெருங்க உறவினருடைய இடையில் அந்த வெட்கத்தை ஒவ்வொரு நாளும் ரொம்ப மிகுதியாக மேற்கொண்டு மகிழ்ச்சி பங்கு இருப்பவர்கள் என்ன தவம் செய்தனரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதாவது அந்த அளவுக்கு தலைவிக்கு வந்து தலைவனை வந்து பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அந்த தலைவி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் நானும் தலைவனும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக மாறுற மாதிரி இது வரைக்கும் கனவு கண்டுக்கிட்டு தான் இருந்தோம். அது வந்து உண்மையாலுமே நடக்குமா, உண்மையாலுமே நான் தலைவனை திருமணம் பண்ணி நல்லபடியாக இருப்பேனா அப்படின்னு சொல்லி அந்த தலைவி வந்து கேட்குறா. அந்த ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அந்த தலைவனோட தனக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதுக்கு தோழி சொல்கிறா, வானளவுக்கு உயர்ந்த மலையுடைய அந்த தல மலை நாட்டையுடைய தலைவனும் நீயும் அந்த திருமணத்தில் முன்ன பின்ன தெரியாதவங்க மாதிரி நடந்துக்குவீங்களா, இல்லை நான் தான் உங்களுடைய உறவை தெரியாத மாதிரி மறைப்பனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. மேகம் தவளக்கூடிய மலைகளை உடைய நாட்டினனாகிய தலைவனது மனக்கோலத்தை காணாமல் அந்த நாணத்தை கையினால் மூடிக்கொள்ளும் கண்ணும் ஒரு கண்ணா அப்படின்னு தலைவி சொல்கிறா. இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் எப்படி மறைக்க முடியும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்காத மாதிரியே காட்டிக்க போகிறீங்க, இல்லை நான் தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தலைவனும் நீயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து இல்லைன்னு சொல்லிடுவேனா, இந்த மாதிரி எல்லாம் அந்த தோழி பேசுகிறா. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்களேன், அந்த த தோழி சொல்கிறா, அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்குவீங்க, அதுக்கப்புறம் இதை அந்த வீட்டுக்கு வந்து அந்த அறிவனை முதல்ல அனுப்பி, அந்த அறிவன் அப்படிங்கிற ஜோசியம் பார்க்கக்கூடியவங்க, அவங்கள முதல்ல அனுப்பி அந்த தகுதி மிக்க வகையில் ஒரு நல்ல நாள் பார்த்து முறைப்படி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடக்கும். அந்த உன்னை திருமணம் செய்து கொள்ள அந்த தலைவன் வந்து விரைவில் வருவான். அப்போது உன்னுடைய மையுண்ட கண்கள், அந்த மை பூசப்பட்ட அந்த கண்கள் அப்போவாவது பொலிவாக இருக்கட்டும். நீ நீ இதை நினச்சி என்ன பண்ண வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போ உனக்கும் தலைவனுக்கும் அந்த திருமணம் அப்படிங்கிறது விரைவில் நடக்கும். அப்போ அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் பண்ணிட்டேன். அதாவது அந்த போய் செவிலிக்கிட்ட சொல்லி, நான் செவிலிக்கிட்ட போய் அறத்தோடு நின்னேன், அந்த செவிலி போய் உன்னை பெற்றெடுத்த நற்றாய்கிட்ட அறத்தோடு நின்றுட்டாங்க. நற்றாய் என்ன பண்ணிட்டாங்க, உன்னுடைய சகோதரர்கிட்ட அறத்தோடு நின்றுட்டாங்க. அதனால் உங்களுடைய திருமணமானது நிச்சயமாக நடக்கும், அது நடக்காமல் போகவே போகாது, நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் நம்ம மலை தெய்வத்தை போய் கும்பிடலாம் அப்படின்னு நல்லா சொல்கிறா. அதுக்கப்புறம் அந்த தலைவி கே கேட்குறா, நானும் தலைவனும் திருமணம் பண்ணிட்டு வாழ்கிற மாதிரி நான் கனவு கண்டேன், இனிமேல் நான் கனவு காண்றதை விட்டுறலாம்ல, இது உண்மையாக நடக்கும் தானே அப்படிங்கிறப்போ அப்போது சொல்கிறா, நிச்சயமாக நடக்காமல் எங்கே போக போகுது, உங்கள் ரெண்டு பேத்துக்கு திருமணம் நடக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் முன்ன பின்ன தெரியாத மாதிரியா நடந்துக்குவீங்க, இல்லை நான் தான் அதை மறைக்க முடியுமா, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு ஜோதிடர்கிட்ட சொல்லி உங்களுக்கான ஒரு திருமண நாள் பார்த்து உங்களுக்கு அந்த திருமணம் நிச்சயமாக நடக்கும். அப்போ அந்த நேரத்தில் தலைவன் உன்னை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு உறுதியாக வந்துடுவான். அப்போது அப்போ அதனால் நீ என்ன பண்ண வேண்டியதில்லை, உன்னுடைய மை பூசிய அந்த கண்களில் பொலிவு ஏற்படும், நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக இந்த தோழியானவள் சொல்லக்கூடிய வகையிலையும் அந்த தோழிகிட்ட தலைவியானவள் பேசக்கூடிய வகையிலும் இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது அந்த தலைவியை தலைவனோட திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த தோழி எப்படிப்பட்ட ஒரு முயற்சியை செய்தால், அதே மாதிரி அதே சமயம் தலைவி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிவித்து, அப்போது அவங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மாதிரி அந்த தலைவிக்கும் தலைவனுக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த செவிலித்தாய், நற்றாய், அதுக்கப்புறம் தலைவியோட பிறந்த சகோதரர்கள் அப்படி எல்லாரும் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் எப்படியெல்லாம் அவள் பேசுகிறா அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியுது. அதே சமயம் அந்த அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற அந்த முறை கடைபிடிக்கப்பட்டிருக்கிறதையும் நாம் இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்பவுமே சிறப்பான பாடல். ஒருக்கா நீங்கள் முழுமையாக வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.